ஹாய் நண்பர்களே, ரம்ஜான்ல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் ஏன் விரதம் இருக்காங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்குது மட்டும்தான் விரதமா? இல்லவே இல்ல. ரொம்ப ஆழமான அர்த்தங்க இதுல இருக்கு. வாங்க பார்க்கலாம். முஸ்லிம்களுக்கு ரம்ஜான் ஒரு புனிதமான மாசம். அல்லாஹ்வை சுட நெருக்கமா இணைக்கிறதா இதுல முக்கிய நோக்கம். விரதம் இருக்கிறதுனா நமக்குள்ள இருக்கிற கட்டுப்பாடு, பொறுமை, மற்றவங்க மேல அக்கறை எல்லாம் அதிகமாகும். பசி எப்படி இருக்குன்னு நமக்கே தெரிஞ்சா பசி வறுமையில பாதிக்கப்பட்டவங்க மேல இரக்கம் வரும். அவங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணும். ரம்ஜான் நேரத்துல நிறைய பேர் தர்மம் செய்வாங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிப்பாங்க. ரம்ஜான்ல அல்லாஹ்வை அதிகமா நினைச்சு ஜெபிக்கணும். நம்ம வாழ்க்கைய பத்தி யோசிக்க நேரம் கிடைக்கும். உடம்புக்குள்ள இருக்கிற கெட்ட பொருட்கள் வெளியே போகும். மனசு அமைதியா இருக்கும். சாயங்காலம் எல்லாரும் சேர்ந்து இப்தார் சாப்பிடுறது குடும்பத்தையும் சமூகத்தையும் ஒன்னா இணைக்கும். ரம்ஜான் சும்மா விரதம் இருக்கிறது மட்டும் இல்ல, நல்ல மனுஷனா மாறதுக்குள்ள ஒரு பெரிய பயணம். ரம்ஜான் நல்வாழ்த்துக்க.